ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் மகா பெரியவா தன்னோட பிரியமான சிஷ்யர்களோட ஆதிசங்கரரை பற்றி விசிராந்தியாக பேசின்னு இருந்தார். ஆச்சாரியாளோட நாலு முக்கியமான சிஷ்யர்களில் பத்மபாதரை பற்றி பெரியவா சொல்ல ஆரம்பித்தார். ஆச்சாரிய பக்தின்னா இப்படி தான் இருக்கணும். குரு இங்கே வான்னதும் நடுவில் போகிற ஜலப்பிரவாகத்தை கூட சிந்தனை பண்ணாமல் கிடுகிடுன்னு ஆச்சாரியாள் கிட்ட ஓடிட்டாரே சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். அதுக்குள்ள தன்னோட சிஷ்யர்களோட ஒரு விளையாட்டை விளையாடி பார்க்கலாம்னு நினைச்சார். சிரிச்சுண்டே, ஆச்சாரியாளுக்கு கிடைச்ச மாதிரி சிஷ்யா யாருக்குடா கிடைப்பா? அப்படிப்பட்ட சிஷ்யா கிடைக்கிறதுக்கு குருவும் புண்ணியம் பண்ணியிருக்கணுமோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கண்ணால சிஷ்யர்களை பார்த்தார். வேதபுரி மாமா குழந்தையிலையும் குழந்தையா இருப்பார். ஜெகத்குருவோட அனுகிரக குசும்ப தெரியாம, ஏன் இப்படி சொல்றேள், நான் இருக்கேன், பெரியவாளோட சிஷ்யாலும் ஆச்சாரியாளோட சிஷ்யா மாதிரி தான்னு, என்னோடதுன்னு எதுவும் இல்லாமல் சர்வமும் பெரியவாளேன்னு இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தார். சரி சரி போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பெரியவா எழுந்து போயிட்டார். ரெண்டு நாள் கழித்து ஸ்ரீமடத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ண நல்ல கூட்டம். பெரியவா வேதபுரி மாமாவை கூப்பிட்டார். அதோ அங்கே நார்மடி கட்டின்னு இருக்கா பாரு ஒரு பாட்டி, அவளை சுற்றி கூட அவளோட அஞ்சு பசங்களும் நிற்கிறாளோன்னு தெரியறது. அந்த பாட்டிக்கிட்ட போய் அவ சுமங்கலியான்னு கேட்டுண்டு வா. எசகு பெசகா வாயை விட்டு மாட்டின்ற வேதபுரி மாமா மெல்ல பெரியவா கிட்ட குழையிறார். வந்து அவளை பார்த்தாலே சுமங்கலி இல்லைன்னு தெரியறது, அவ கிட்ட போய் சுமங்கலியான்னு அவர் முடிக்கலை. உடனே குழந்த மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டார் மகா பெரியவா. அதான் அதான் சொன்னேன், ஆச்சாரியாளுக்கு கிடைச்ச சிஷ்யா மாதிரி எனக்கு இல்லைன்னு. வேதபுரி மாமா பாவம், ஆச்சாரியாளோட சிஷ்யா மாதிரி இல்லாமல் போயிடுவோமோன்னு பயந்தார். இல்லை இல்லை, நான் கேட்டுண்டு வரேன், கேட்டுண்டே வரேன். சுற்றி தடி தடியாக நாலஞ்சு பேர் அந்த பாட்டியோட பசங்க இருக்காளேன்னு பத்மபாதர் இப்படியா யோசிச்சுட்டு நின்னார். எனக்கு அவ்வளோதான் கொடுப்பினேன். வேதபுரி மாமா உள்ளூர நடுங்கிண்டே மெதுவாக அந்த பாட்டிக்கிட்ட போய், மாமி நீங்கள் சு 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 சுமங்கலியான்னு பெரியவா கேட்டுட்டு வர சொன்னார். பளிச்சுன்னு பாட்டிக்கிட்டேருந்து பதில் வந்தது. ஆமாம், நான் சுமங்கலி தான். பெரியவா கேட்டாளா? வேதபுரி மாமாவுக்கு சத்தியமாக ஒரு க்ஷணம் ஒன்றுமே புரியல. அந்த பாட்டியோட புள்ள சொன்னார், நாங்கள் சுமங்கலி கிராமம், அந்த கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கோம்.
பாவம் வேதபுரி மாமா அங்கேருந்து பெரியவா கிட்ட போனதும் முகத்தில் அப்படி ஒரு விஷம கலையோடு சிரிச்சுண்டே, என்ன சுமங்கலி தானாமா, எத்தனை குசும்பு சுவாமிகளுக்கு, என்ன ஒரு அழகான விளையாட்டு. முதல்ல பயந்தாலும் தான் நல்ல சிஷ்யந்தான்னு வேதபுரி மாமா நிரூபிச்சிட்டார். பெரியவாளோட அத்தனை லீலைகளையும் படிக்கும்போதும் சரி கேட்கும் போதும் சரி மானசீகமாக அந்த பழைய காலத்துக்கே போய் அந்தந்த பாத்திரங்களாக மாறி பெரியவா பக்கத்துலேயே இருக்கா மாதிரி ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கிறது. பெரியவாளை ஒவ்வொரு க்ஷணமும் ஆனந்தமாக ஸ்மரணை பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு ஆனந்தம்தான். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.